எல்லா நேயர்களுக்கும், அல்மாவுடைய ரசிகர்களுக்கும், அல்மா சித்த மருத்துவமனையுடைய நேயர்களுக்கும் வணக்கம். வருகிற ஏப்ரல் 14, 15, 16 3 தினங்கள் தமிழர்களுடைய அறிவியலை, தமிழர்களுடைய ஆற்றலை இந்த உலகுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய மாபெரும் சித்த மருத்துவ திருவிழா ஏப்ரல் 14, 15, 16 மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் சித்திரெட்டிப்பட்டியில் நடக்கிறது. 500 மூலிகைகளுடைய கண்காட்சி, உலகத்தில் யாருமே செய்யாத ஒரு வேலை. 500 மூலிகைகளுடைய கண்காட்சி, நூற்றுக்கணக்கான நெல்மணிகளின் கண்காட்சி, 1500 மூலிகைகளின் கண்காட்சி. உலகத்தில் எந்த நிறுவனமும் எவரும் செய்ய முடியாத வேலையை அல்மா சித்த மருத்துவ நிறுவனம் செய்து கொண்டிருக்கிறது. எதற்காக? வீழ்த்தப்பட்ட, அழிக்கப்பட்ட, ஒழிக்கப்பட்ட, எரிக்கப்பட்ட, புதைக்கப்பட்ட சித்த மருத்துவத்தினுடைய அறிவியலை தமிழ் கூறும் நல்லுலகுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக, தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த திருவிழாவை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். சித்தர்களுக்காக நடத்துகிறோம். 18 சித்தர்களுக்காக நடத்துகிறோம். தமிழர்களை, உங்கள் அறிவியல் வேண்டுமா? உங்கள் அறிவியல் தமிழ் வேண்டுமா? உங்களுடைய மருத்துவம் வேண்டுமா? உடல் நலனில் அக்கறை வேண்டுமா? இந்த மாநாட்டிற்கு வாருங்கள். இந்த மாநாடு என்பது மக்களுக்காக, மக்களின் நலன்களுக்காக, மக்களின் மேம்பாட்டிற்காக நடத்தப்படுகிறது. 20க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் பங்கு பெறுகிறார்கள். மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. இந்த மூலிகைகளை நேரடியாக பார்க்கலாம். எவரும் இதுவரை செய்ததில்லை, எவரும் இதுவரை செய்ததில்லை. ஒவ்வொரு மூலிகையும் அதனுடைய பயன்கள் என்ன, அதனுடைய பொட்டானிக்கல் பேர் என்ன, அது என்னென்ன வேலைகளை செய்யும் என்பதையெல்லாம் வண்ண அட்டைகளில் ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் பின்னாலும், அதாவது நம்முடைய பாரம்பரிய அரிசிகள், நெல் வகைகள், இவைகளெல்லாம் ஒரே இடத்தில் பார்க்கக்கூடிய தமிழுடைய திருவிழா, உங்களுடைய திருவிழா, உங்களுக்காக நடத்தப்படுகிற திருவிழா. எல்லா வேலைகள் இருந்தாலும் எல்லா வேலைகளும் விட்டுவிட்டு பங்கு பெறக்கூடிய ஒரு ஆத்மார்த்தமான திருவிழா இந்த சித்தர் திருவிழா. அனுமதி இலவசம், அனைவரும் வரலாம், எல்லோரும் வர வேண்டும். குழந்தை குட்டிகளோடு வாருங்கள், ஒரு போர்வை எடுத்துக்கொண்டு வாருங்கள். அங்கே எல்லாம் தங்கக்கூடிய வசதிகள் இருக்கிறது, நிறைய கழிவறைகள் இருக்கிறது, எந்த பிரச்சனையும் இல்லை. உணவு வழங்கப்படும், ஏற்கும் கட்டணம் இல்லை. மருந்து வாங்கினால் அதற்கு மட்டும்தான் கட்டணம், வேறொன்றுமே இல்லை. மருத்துவரை இலவசமாக பார்த்துக் கொள்ளலாம். எல்லாமே உங்களுக்காக, உங்களின் நலன்களுக்காக, தமிழ் இனத்தின், தமிழுடைய விவசாயத்தின், தமிழ் தொன்மையின், தமிழுடைய கலாச்சாரத்தின், தமிழுடைய பண்பாட்டின், தமிழுடைய குலதெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவங்களை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் திருவிழாக இந்த திருவிழா அமைகிறது. ஏப்ரல் 14, 15, 16 இந்த 3 தினங்கள் முன்பதிவு செய்யுங்கள். 900 3000 888, 900 3000 888. எதற்காக வென்றால் வரக்கூடியவர்களுக்கு உணவளிக்க வேண்டுமே, அந்த உணவிற்காக நாங்கள் தயாராக வேண்டுமே. அறுசுவை உணவு, ஆர்கானிக் உணவு, அதாவது இயற்கை வேளாண் உணவுகள், இவைகளெல்லாம் தருவதற்காகத்தான் முன்பதிவு கேட்கிறோம். 900 3000 888, 920 330 38.
இந்த எண்ணுக்கு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வெள்ளி சனி ஞாயிறு 3 நாட்கள் இந்த மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் உள்ள சித்திரெட்டிப்பட்டியில் உங்களுக்காக நடைபெறுகிற சித்தர் திருவிழா. அனைவரும் வாருங்கள், அனுமதி இலவசம்.